ஹாய் வியூவர்ஸ், இப்போ நம்ம என்ன பாட்டு பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, அம்மாவை பற்றி ஒரு அருமையான சாங். அது உங்களுக்கு பிடிச்சமான சாங். சாங்க்கு போகலாங்களா?
அம்மான்னா சும்மா இல்லடா, அவ இல்லேனா யாரும் இல்லடா. அம்மான்னா சும்மா இல்லடா, அவ இல்லேனா யாரும் இல்லடா. தங்க கொண்ட பூமி பூமி உன்னை தாங்கி கொண்ட சாமி, பெத்தவன மறந்தா அவ செத்தவனே தாண்டா. அந்த உத்தமிய நினைச்ச அவ உத்தமனே தாண்டா. அம்மா நான் சும்மா இல்லடா, அவ இல்லேனா யாரும் இல்லடா. எடுத்தா அப்பனுக்கு சந்தோஷம், நாலு காசு நீ கொடுத்தா அண்ணனுக்கு சந்தோஷம். போற வழி போக விட்டா பிள்ளைக்கு எது சந்தோஷம், வாரதெல்லாம் வாரி தந்த ஊருக்கெல்லாம் சந்தோஷம். நெஞ்சு நெகிழ்ந்து மந்திர சொன்ன ஒண்ணு கொடுத்து ஒண்ணு வாங்கினா அன்பு என்னடா பண்பு என்னடா, தந்தாலும் தாராம போனாலும் தங்குமா கோயில் தாண்டா. அம்மா நான் சும்மா இல்லடா, அவ இல்லேனா யாரும் இல்லடா. நல்ல பேர நீ எடுத்தா அப்பனுக்கு சந்தோஷம், நாலு காசு நீ கொடுத்தா அண்ணனுக்கு சந்தோஷம். போற வழி போக விட்டா பிள்ளைக்கு எது சந்தோஷம், வாரதெல்லாம் வாரி தந்தா ஊருக்கெல்லாம் சந்தோஷம்.
அப்போ எதுக்கு லைட்டை கண்ணுக்கிட்ட கொண்டு வர?
நெஞ்சு நெகிழ்ந்து மந்திர சொன்னா வந்து இருந்து தான் தெய்வம் மகிழும்.
அடிச்சு விடுவோம்டா. ம்.
ஒண்ணு கொடுத்து ஒண்ணு வாங்கினா அன்பு என்னடா பண்பு என்னடா, தந்தாலும் தராம போனாலும் தங்குமா.
நான் என்னமே பண்ணேன்? நீ.
இரவு பகலும் கண்ணு முழிச்சு நாடு ஒண்ணு பார்த்திருப்பா, தாலாட்டு.